அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மார்க்கத்தை விளங்க வேண்டும் என்ற ஆசையும் தேடலும் எங்களை இந்த இடத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையிலே நாங்கள் வாராந்தம் இரு வகுப்புகளாக பிரித்து நாங்கள் படித்து வருகிறோம். ஒரு பகுதி சஹாபாக்களின் சிறப்பு என்ற ஒரு பகுதி. அதிலே நாங்கள் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக பார்த்து வருகிறோம். அதுவும் சஹீஹுல் புகாரியில் வருகின்ற ஹதீஸுகளை தொகுத்து நாங்கள் படித்து வருகிறோம் என்பது ஒரு சிறப்பம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் நாங்கள் எத்தனை ஹதீஸுகள் பார்த்திருக்கிறோம்? எத்தனையாவது ஹதீஸ் கடைசியாக நாங்கள் பார்த்தோம்? மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ் நாங்கள் பார்த்தோம். உங்களோட ஃபோனில் இருந்தால் உங்களை எடுத்துக்கொள்ளலாம். மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸ் நாங்கள் கடைசியாக நாங்கள் பார்த்தோம். இப்போ இந்த ஹதீஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டுல அப்ப என்ன சிறப்பு இருந்துச்சு?
அவங்களால சட்டம் வந்து
ஆ ஆ அவங்களால ஒரு சட்டம் இறங்கியது. இறங்குறதுக்கு அவன் காரணமாக இருந்தான். என்ன சட்டம்? தயம்முடைய சட்டம் இறங்குவதற்கு காரணமாக இருந்தாங்க. சரி, அது சம்பந்தமா ஒரு சுருக்கமா என்ன இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டுச்சுன்னு சொல்லிடுமா? ஆ யாரு கேளும்? என்ன காரணம், என்ன நடந்துச்சு, பின்னணி என்ன?
அவங்களுக்கு இந்த தண்ணீர் இல்லாத ஒரு நிலைமை, அதே நேரம் தண்ணி இருக்கிற இடத்துல அவங்களும் இல்லை.
ம் ஆ தண்ணீர் இல்லாத ஒரு இடம், தண்ணீர் இருக்கிற இடத்துல அவங்களும் இல்லை, தண்ணி அவங்கள்ட்டையும் இல்லை. சரி, அந்த இடத்துல என்ன நடந்துச்சு? ஏன் அந்த இடத்துல அவங்க நின்றாங்க?
அந்த இடத்துல அவங்க ஆயிஷா நாயகோட மாலை கா காணாம போயிட்டு
ஆ மாலை காணாம போணுச்சு. யார்ட மாலை அது?
ஆயிஷா
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மாலை காணாம போணுச்சு. சரி, அப்ப இந்த இடத்துல இருந்தாங்க. சரி, இப்ப இந்த இடத்துல இருக்கிற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன நிலைப்பாட்டில் இருந்தாங்க? அவங்க என்ன செஞ்சு கொண்டு இருந்தாங்க?
அவங்க அமைதியாக இருந்தாங்க.
அமைதியாக இருந்தாங்க. அவங்க உறங்கி கொண்டு இருந்தாங்க. மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்தாங்க. அவங்களோட அந்த கோரிக்கையை யார்கிட்ட போய்த்து வச்சாங்க?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய்த்து அவங்களோட கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டிக்கிறாங்க. கண்டிக்கிறாங்களா இல்லையா? கண்டிச்சாங்க. அப்ப அந்த நேரத்துல தான் என்ன செய்கிறது, ஆயத்து தயமும் இறங்குறது. தயமும் சம்பந்தமா தண்ணி இல்லையா, உங்கள்கிட்ட தண்ணி இல்லையா, அல்லது நீங்க இருக்கிற இடத்துல தண்ணி இல்லையா, இப்ப தண்ணி இல்லாத நேரத்தில் உங்களுக்கு தயமும் செய்யலாம் என்ற ஒரு வசனம் இறங்கியது. அப்ப இந்த வசனம் இறங்கின நேரத்தில் ஒரு சஹாபி ஒரு சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு நற்செய்தி சொன்னாங்க. என்ன நற்செய்தி சொன்னாங்க? இப்படியான அருள் இது முதல் தடவை அல்ல, உங்களோட குடும்பத்தை சார்ந்து வந்த இந்த அருள் இருக்குதே, இது முதல் தடவை அல்லன்னு சொன்னாங்க. அந்த சஹாபியுடைய பேர் என்ன? ஆ யாருக்கு ஞாபகம் இருக்குது? பெண்களுக்கு ஞாபகம் இருக்கும் பெரும்பாலும். உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க? அவங்க தான் சொன்னாங்க, மாஃபி, அதாவது அவங்க சொன்னாங்கன்னா மாபி அவ்வலி பரக்கத்திக்கும் யா ஆல அபாபக்கர், அதாவது இது உங்களுக்கு உங்கள் மூலமாக வந்த முதலாவது அபிவிருத்தி அல்ல என்கிறத உசைத் இப்னு அல் ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அப்ப இந்த செய்தி வந்து தெளிவாகவே சரி. அந்த மாலை எங்க இருந்துச்சு?
ஒட்டகத்துக்கு கீழே
அவங்க வந்த ஒட்டகத்துக்கு கீழே தான் இருந்துச்சு. ஒட்டகத்தை எழுப்பு நாங்கள் போறதுக்கு பார்த்தா கீழே மாலை இருந்துச்சு. சரி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மாலை இதோட எத்தனையாவது தரம் காணத்திருக்குது?
ரெண்டாவது
ரெண்டாவது தரம். ஞாபகம் இருக்குதானே? முதலாவது தரம் தடவை என்ன இருந்துச்சு?
அது
அவங்களுக்கு அந்த அவதூறு சொல்லப்பட்ட அந்த வரலாற்றோட சேர்ந்த ஒன்றாக அது இருந்துச்சு இல்லையா? நாங்கள் அது ஒரு தனி ஒரு வரலாறு. சரி, இது மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ். இப்போ மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாவது ஹதீஸ் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற ஹதீஸ் இது. இந்த ஹதீஸை அபு சயீத் அல் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இவங்க அன்சாரி சஹாபி. ஹிஜ்ரி ஹிஜ்ரத்துக்கு முன்னால ஹிஜ்ரத்துக்கு முன்னால பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னால் ஹிஜ்ரி வாரத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னால இவங்க பிறந்தாங்க. சஹாபாக்கள்ல மீன் சிகாரி சஹாபாண்டு சில சிலர் இருந்தாங்க. சஹாபா சின்னத்திலே Islam த்தை ஏற்றுக்கொண்டவங்க அல்லது அவங்களுடைய தந்தை வழியாக சிறி சிறிய சஹாபாக்கள். அப்போ அவங்களில் உள்ளவர்களாக இவங்க காணப்பட்டாக காணப்பட்டார்கள். அதே நேரத்தில் ஹதீஸை வந்து அதிகமாக ஹதீஸ் அறிவித்த சஹாபாக்கள்லையும் ஒருவர் அபூ சயீத் அல் ஹுத்ரி. அடிக்கடி நீங்கள் ஹதீஸ்களை கேள்விப்படுங்க. Abu Saeed al Khudri, Abu Huraira, Abu Saeed al ஹுத்ரின்னு நிறைய என்ன செய்யும் மாறி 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 நிறைய ஹதீஸுகள் இவங்க அறிவித்திருக்கிறார்கள் என்பது இவர்களை பற்றிய ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. அபூ சயீத் அல் ஹுத்ரி இவர்கள் கூறுகிறார்கள் ரதியல்லாஹு அன்ஹு, காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி. நல்லா கேட்டுவாங்க. லா தசுப்பு அஸ்ஹாபி, எனது தோழர்களை நீங்கள் திட்ட வேண்டாம், அவர்களை மரியாதை குறைவாக பேச வேண்டாம், அவர்களுடைய உள்ளங்கள் பாதிக்கின்ற அளவுக்கு நீங்கள் வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். லா தசுப்பு அஸ்ஹாபி, எனது தோழர்களை நீங்கள் திட்ட வேண்டாம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபலவ் அன்ன அஹதக்கும், உங்களில் ஒருவர், அன்ஃபக, வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ், ஃபலவ் அன்ன அஹதக்கும், உங்களில் ஒருவர், அன்ஃபக மிஸ்ல உஹுதி, உஹுது மலையை போன்று தங்கத்தால் செலவழித்தாலும், மா பலக முத்த அஹதிஹிம், அவர்கள் செலவழித்த ஒரு முத்து, ஒரு முத்து என்னது, ஒரு கை, இரண்டு கைகளும் சேர்ந்து அள்ளி எடுக்கக்கூடிய ஒரு அளவு, அந்த அளவுக்கு ஈடாகாது, அதை எத்தாது, அதை அடைந்து கொள்ளாது. வலா நசீஃபஹு, நசீஃபஹுண்டா அதுல அறவாசி, ஒத்த கை. அப்போ ஒரு கையால் அவங்க செலவழித்ததுக்கும் அது ஈடாகாது, அல்லது இரண்டு கையும் சேர்ந்து அள்ளி கொடுத்த கொடுத்தீங்க கொடுத்தார்களே அதுக்கும் என்ன செய்யாது, அது ஈடாகாது, அந்த அளவுக்கு அது எத்தாது. அவங்க கொடுத்ததுடைய பொறுமதியும் அதுக்குரிய நன்மை என்பதும் வந்து மிகவும் பெரியது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சரி, இப்ப இந்த ஹதீஸோட கருத்தை நாங்க பார்த்துட்டோம். சரி, இந்த ஹதீஸை நாங்க விளங்கணும். எப்படி விளங்கணும்னு கேட்டால், இப்ப இன்னைக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தசுப்பு அஸ்ஹாபின்னு சொன்னாங்களே, எனது தோழர்களை நீங்கள் திட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனது தோழர்களை நீங்கள் திட்ட வேண்டாம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இரண்டு விஷயங்களை அங்க நாங்க விளங்கிக் கொள்ளணும். என்ன இரண்டு விஷயங்கள் என்று கேட்டால், இப்ப இந்த இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தசுப்பு அஸ்ஹாபின்னு அங்க சில கூட்டத்தை பார்த்து நான் சொல்றாங்க. யாரை பார்த்து சொன்னார்கள்? அப்பொழுது சொல்கின்ற நேரத்தில் இருந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அந்த சஹாபாக்களில் முந்தியவர்கள். நல்லா விளங்கிச்சா? அந்த அந்த நேரத்தில் சொன்னாங்களே, சொல்ற நேரத்தில் அந்த சஹாபாக்களை நோக்கித்தான் இதை சொன்னாங்கன்னு சொன்னால், அவர்களுக்கு சொன்னாங்கன்னு சொன்னால், இதை யாரை குறிக்கும்? யாரை குறிக்கும்? இப்ப நான் என்ன செய்யறேன்டா, ஒரு புதிதாக வகுப்புக்கு வந்த அஞ்சு பேர் இருக்கிறீங்க. அப்ப அஞ்சு பேரை நான் குறிச்சு சொல்றேன். அந்த அவங்க பட்ட கஷ்டம் இருக்குதானே, அது சொல்ல முடியாது, அவ்வளோ தியாகத்துக்கு மத்தியில் வந்தாங்க அப்படின்னு சொல்றேன்.
அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அப்ப அப்ப அர்த்தம் என்னது? நான் உங்களை நோக்கி சொல்ற அர்த்தம் யார் அது? ஏற்கனவே வந்த மாணவர்கள், அவர்களை பத்தி நான் சொல்றேன். சரியா? அவர்களை பத்தி சொல்றேன். இப்ப இந்த இது அதே மாதிரி அந்த ஹதீஸ், இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸை சொல்ற நேரத்துல சொல்ற நேரத்தில் இருந்தவர்களை பார்த்து இதை சொல்லியிருந்தால் அந்த சஹாபாக்களுக்கு முன்னால இருந்து வந்து Islam த்துக்கு ஏற்றுக்கொண்ட ஆரம்பத்தில் அவர்களை இது குறிக்கும். அவங்களுக்கு முன்னால Islam த்துக்கு ஏற்று ஏற்றுக்கொண்டவங்களை குறிக்கும். சரி, அப்ப அப்படி இல்லைன்றால் அப்படி இல்லைன்றால் வ இன்கான கால லிமன் சயஅதி அலா அலா ஃபஅலா மஅனா பல்லிகு மன் யஅதி. சரி, இப்ப இந்த அர்த்தத்தில் சொல்லியிருந்தால் எந்த அர்த்தம்? நீங்க வந்து என்ன செய்யுங்க, செய்தியை பின்னுக்கு வாரவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் யாருக்கு? பின்னுக்கு வாரவங்க பல்லிகு அன்னி, அப்ப நான் சொல்ற செய்தியை நீங்க பின்னுக்கு வாரவங்களுக்கு சொல்லுங்க என்ற அர்த்தத்துல சொல்லியிருந்தால் இது யாருக்குரிய செய்தி? அது இவங்களுக்குரிய செய்தி அல்ல, பின்னால வாரவங்க விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லப்பட்ட செய்தி. அப்ப யாருக்குரிய செய்தி? சஹாபாக்களுக்கு பின்னால வாராங்களே தாபியங்கள், தப தாபியங்கள், அல்லது சஹாபாக்கள்லையும் சிறிய சஹாபாக்கள் பின்னால Islam த்துக்கு வந்தவங்க, கடைசி நேரத்தில் Islam த்துக்கு வந்தவங்க, அப்ப அந்த அந்த சாராரை குறிக்கும். அப்ப இந்த ரெண்டு பகுதியையும் என்ன செய்து கொள்ளலாம், இந்த ஹதீஸ் மூலமாக விளங்கி கொள்ளலாம். சரி, இது ஒன்று. ரெண்டாவது வந்து இதுல நாங்க விளங்கணும் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் என்பவர்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் மிகவும் சிறந்தவர்கள். ஒரு சமூகத்தில் மிகவும் சிறந்த ஒரு சாரார் யாருன்னு கேட்டால் இந்த சாரார் தான், சஹாபாக்கள். அவர்களுக்கு வந்து அவர்கள் எண்ணில் அடங்காத தியாகங்களை செய்து இந்த Islam த்தை வளர்த்தவர்கள், வஹியை நேரடியாக கண்டவர்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நேரடியாக படித்த மக்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே சிறப்பு, அவர்கள் செலவழித்த ஒரு முத்து அல்லது அதனுடைய அறவாசி அந்த பகுதியை கூட எத்தி கொள்ளாதுன்னு சொன்னார்களே, நீங்கள் உஹுது மலை அளவு செலவழித்தாலும் அப்ப அந்த சிறப்புக்கு யாரும் உள்ளடக்கப்படுவார்? எல்லா சஹாபாக்களும் வருவாங்க, அதோட சேர்த்து யாரும் வருவாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வருவாங்க. அப்ப இந்த சிறப்புக்கு அவங்க உரியவங்களா இல்லையா? அதுக்காக வேண்டி இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க என்ன செய்றாங்க, இந்த ஹதீஸை யார்ட சிறப்புக்கு கொண்டாந்துக்கிறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புக்கெல்லாம் கொண்டாந்துக்கிறாங்க. அதுல இன்னொரு ஃபிக்ஹ் ஒன்று இருக்குது என்னண்டா, இப்ப இந்த இடத்தில் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த அந்த சிறப்பு கீழால கொண்டு வந்ததுனால என்ன சொல்ல வராங்கண்டா, இந்த செய்தி ஆரம்பத்தில் Islam த்துக்கு வந்து Islam த்தில் வளர்ப்பதற்காக வேண்டி அவங்களுக்கு இருப்பதற்கு இடமில்லாமல் கஷ்டப்பட்டு இருந்த சஹாபாக்கள் இருந்தார்களே, அவர்களை மேன்மைப்படுத்துகின்ற ஒரு ஹதீஸாக இது இருக்கிறது என்பதையும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த பாடத்துக்கு கீழால கொண்டு வந்த நோக்கத்தை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, அப்ப எத்தனாவது ஹதீஸ் இது? மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாவது ஹதீஸ். சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ். மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ். இது எந்த கிரந்தத்திலிருந்து? சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ். சரி, இந்த ஹதீஸ் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப இவங்கட ஒரு தனிப்பட்ட ஒரு வரலாறை இவங்க சொல்றாங்க, ஒரு அழகான ஒரு வரலாறு. அவங்க தனது வீட்டில் வுது செய்கிறாங்க. யாரு? அபு மூசா அல் அஷ்அரி தவத்தா ஃபீ பைத்திஹி, தனது வீட்டில் வுது செய்து விட்டு பின்பு வீட்டிலிருந்து வெளியாகிறான். வெளியாகிற நேரத்தில் அவங்க சொல்லிக் கொள்றாங்க, ல அல்ஸமன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இன்றைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே இருக்கணும், இன்றைய நாள் முழுக்க அவங்களோடே தான் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஸ்ஜிதுக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இல்லை. அப்போ அங்கே கேட்குறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே இருந்தவங்க அப்படி கையை காட்டுறாங்க, இந்த பக்கமாக போனாங்க அப்படின்னு. அப்போ நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிச்சுவடுகளை பின்பற்றி கேட்டு கேட்டு போகிறேன், அவங்க காட்டின திசையால். அப்படி போகிற நேரத்தில் எது எங்கே போகிறேன்னு கேட்டால், கடைசியாக நான் போய் சேர்ந்த இடம் பிர் அரிஸ், மதீனாவில் மதீனாவில் ஒரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய அரிஸ் என்று சொல்கின்ற ஒரு கிணறு. அந்த தோட்டத்தில் ஒரு கிணறு, அந்த கிணறு இருக்கின்ற தோட்டத்தை என்ன செய்தார்கள், எனக்கு காட்டினார்கள். அங்கே போனால் போய் சேர்ந்தேன். அங்கே போய் பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டம் அந்த கிணறு இருக்கிற இடத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் ஒரு குச்சி இருந்தது. அதை பைனல் மா வத்தீன், அதாவது அதன் மூலமாக தண்ணிக்கும் அந்த மண்ணுக்கும், தன் நீர் கலை கலந்த மண், அந்த மண்ணுக்கும் மத்தியில் அடித்து கொண்டிருந்தார்கள். அப்ப சும்மா என்ன செஞ்சாங்க, குச்சியால் அப்படி தட்டி தட்டி இருந்தாங்க. நான் என்ன செஞ்சேன், ஃபஜலஸ்து இந்தல் பாப், நான் அந்த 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 தோட்டத்துக்குள் நுழைகின்ற அந்த வாயில் அதில் நான் நின்று கொண்டேன். அந்த வாயில் வபாபுஹா மின் ஜரீத், அந்த கதவு வந்து எதால் செய்யப்பட்டிருந்தது, ஈத்தம் மட்டைகளால் செய்யப்பட்டிருந்தது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட சொன்னாங்க, நீங்க அந்த கதவை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுடைய தேவைகளை, அவங்களுடைய தேவைகளை முடித்துக் கொள்வதற்காக வேண்டும். என்ன தேவைகள்? மலசலம் போன்ற தேவைகளை முடித்துக் கொள்வதற்காக வேண்டும். அப்ப அந்த கதவை கொஞ்சம் பார்த்துக்கொள்ள சொன்னாங்க. அவங்களுடைய தேவையை முடித்ததற்கு பின் உது செய்தார்கள். உது செய்ததற்கு பின்னால நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்றேன். அங்க போய்த்து பார்த்தா அவங்க என்ன செய்ய, பீர் அரீஸ், அரீசின்னு சொல்லக்கூடிய அந்த கிணறு, அந்த கிணறுல கிணத்து கட்டு இருக்குதானே, அந்த கிணத்து கட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப எப்படி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க என்றால், அந்த ரெண்டு அவங்களுடைய ரெண்டு காலையும் கிணத்துக்குள்ள போட்டுட்டு அவங்களோட கால் ரெண்டும் தெரிகிற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய ஆடையை உயர்த்தி கொண்டு அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப கிணத்துக்குள்ள கால் இருக்குது, ஆடை உயர்ந்து இருக்குது, கால் விளங்குற அளவுக்கு ஆடை இருக்குது. சரி, இப்ப நான் என்ன செஞ்சேன்? ஃபசல்லம் து அலைஹி, போய் சலாம் சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருக்கிறாங்க? அரீஸ் என்ற கிணத்து கட்டு, கொட்டுன்னு சொல்லுவாங்க சிலவங்க, சிலவங்க கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கிணற சூழ கட்டிருக்கக்கூடிய அந்த சிவர், அதுல உட்கார்ந்து கொண்டு அப்ப கிணத்துக்குள்ள கால் இரண்டு காலையும் போட்டுக்கொண்டு அவங்களுடைய கால் விளங்குற அளவுக்கு ஆடை இருக்கிறது. நான் போய்த்து சலாம் சொன்னேன். சலாம் சொல்லிவிட்டு நான் கதவுக்கு கிட்டே வந்து மறுபடியும் அமர்ந்து கொண்டேன். அப்ப நான் அமர்ந்து கொண்டு நான் சொல்றேன், அகூனன்ன பவ்வாப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஐயோ இன்றைக்கு நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செக்யூரிட்டியா செக்யூரிட்டி வேலை பார்க்க போறேன், இந்த கதவடியை நின்று ஒரு பாதுகாவலனை போல் நான் இருக்க போறேன் அப்படின்னு இவங்க இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் அபூபக்கர் எல்லாம் வாரான். வந்து அந்த கதவு கிட்ட நின்று உள்ளுக்கு வாரத்துக்கு உத்தரவு கேட்கிறாங்க. உத்தரவு கேட்கிறாங்க எப்படின்னா கதவை தட்டி கேட்கிறாங்க. கேட்கிற நேரத்தில் நான் கேட்கிறேன் யாருன்னு. அப்ப அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? நான் அபூபக்கர், அபூபக்கர்னு சொல்றாரு. ஃபகுல்து அலா ரிஸ்லிக், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு நான் சொல்றேன். சொல்லிட்டு நான் எங்க போறேன் இப்ப? ஏன்னா நான் யாரு? செக்யூரிட்டி. நான் என்ன செய்யணும்? யாரு வந்தாலும் மெசேஜை பாஸ் பண்ணி அங்க உத்தரவு எடுத்துட்டு தான் ஆளை உள்ளு கூடணும், யாரு வந்தாலும் சரி. அப்புறம் நல்ல ஒரு வழிமுறையா இல்லையா இது? இப்போ அது மாத்திரம் இல்லை, நீ பாருங்க, நாங்கள் என்ன செய்வோம்டா, இந்த சில யாரும் சரி கதவை தட்டுவாங்க. வந்து தட்டுற நேரத்தில் உள்ளுக்கு இருந்து நாங்கள் யாருன்னு கேட்போம். இல்லை ஒரு பெண்கள் கேட்பாங்க இல்லையா, உள்ளுக்கு இருந்து யாருன்னு கேட்பாங்க. நான் தான்றது, நீ தாண்டா யாரு இல்லையா? என்ன முறை? உள்ளுக்கு இருக்கிறவருக்கு விளங்குற அளவுக்கு ஒரு பேரை சொல்லணும். நமக்கு தான் பேர் இருக்குது, பேரை சொல்லணும். அப்ப அந்த முறையை படிக்க தராங்களா இல்லையா? அப்ப தெளிவா படித்தராங்க. அப்ப இவர் என்ன செய்யறாரு? உடனே என்ன செய்யறாரு?
அந்த பேரை காதுல வாங்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய்த்து உத்தரவு கேட்கிறான். அப்ப உத்தரவு கேட்ட நேரத்துல இதோ அபூபக்கர் வந்திருக்கிறார், உள்ளுக்கு வாரத்துக்கு உத்தரவு கேட்கிறாரு அப்படின்னு சொன்ன நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதல்லஹு, அவருக்கு உத்தரவு கொடுங்க, வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, நீங்க என்ன செய்யுங்க, அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள். யாருக்கு? அபூபக்கருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள். இது யாரு சொல்றது? அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் சும்மா பேசுவாங்களா? இல்லை. வஹி, இறைவனுடைய வஹி, இறைவனால் சொல்லப்பட்ட செய்தி. வபஷ்ஷிருஹு பில் ஜன்னா, சுவர்க்கத்தை கொண்டு நீங்கள் அவருக்கு நன்மாராயம் சொல்லுங்கள். இப்போ நான் செய்கிற செய்தியை வாங்கிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட உதுஹுல், உள்ள வாங்கன்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, யுபஷ்ஷிருக பில் ஜன்னா, அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்ல சொன்னார்கள். அப்ப அதுக்கு அபூபக்கர் என்ன சொன்னாரு? அல்லாஹுவை புகழ்ந்தார். இப்போ அபூபக்கர் வாரார், வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றே அந்த கிணற்று கட்டுல வலது பக்கமாக உட்கார்ந்து கொள்றார். அவரோட காலையும் கீழே அதனால கிணத்துக்குள்ள போட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வாறு அவங்களோட கால் விளங்குற அளவுக்கு அவங்களோட ஆடை இருந்துச்சோ அதே மாதிரி அவருடைய ஆடையும் வைத்துக் கொள்றாரு. இவங்க எந்த பக்கம் இருக்கிறாங்க? வலது பக்கம் இருக்கிறாங்க. சரி, இப்ப நான் எந்த வேலை என்னது? செக்யூரிட்டி. நான் அங்க இவரை போனத்தோட நான் என்ன செஞ்சிட்டேன், இவரை கொண்டு போய் அங்க சேர்த்துட்டு நான் எந்த வேலைக்கு போயிட்டேன். யாரு? அபு மூசா அல்-அஷ்அரி. சரி, இப்ப நான் அங்க போய்த்து அந்த வாயில்ல உட்கார்ந்து இருக்கிறேன். இப்ப இவர் என்ன செஞ்சாருண்டா, இவர் இதுக்கு முந்தைய ஒரு வேலையோடு செஞ்சுட்டு வந்தாரு. இவரோட சகோதரனை வர சொல்லியிருந்தார். இவர் என்ன சொல்லிட்டு வந்திருந்தாரு? சகோதரனை வர சொல்லி அவர் நேரத்துல சொல்லலை. அப்ப இவர் சொல்றாரு இடையில, இப்ப இந்த இதுக்கு இடையில சொல்றாரு, வக்கது தரத்து அஹி யதவல்லா வ யல்ஹகுனி, என் சகோதரன் நான் விட்டுட்டு வந்தேன், உது எடுத்துட்டு வந்து சேர்ந்து கொள்ள சொல். இப்ப அல்லாஹ் யாருக்கு நலவன் நாடுறானோ அவர் வந்து சேருவாரு அப்படின்னு சொல்றாரு. யாரை இவர் குறிப்பிடுறாரு? சகோதரனை குறிப்பிடுறார். சரி, அப்படி இருக்கிற நேரத்துல கதவு மறுபடியும் தட்டப்படுது. கதவு என்ன செய்யப்படுகிறது? மறுபடியும் தட்டப்படுகிறது. இப்ப நான் கேட்கிறேன், மன்ஹாதா, இது யாருன்னு கேட்கிறேன். அப்போ உமர் இப்னுல் ஹத்தாப் அப்படின்னு ஒரு குரல் வருகிறது. கொஞ்சம் நில்லுங்க. யாருக்கு சொல்றாரு? உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அலா ரிஸ்லிக், கொஞ்சம் நில்லுங்க. அப்ப டக்குன்னு என்ன செய்ய பெய்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பெய்த்து உத்தரவு கேட்கிறார். இப்போ உத்தரவு கேட்கிற நேரத்தில் சலாம் சொல்லி, இதோ உமர் வந்திருக்கிறாரு, வாரத்துக்கு உத்தரவு கேட்கிறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னா, இதன் லஹு வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னah, அவருக்கு உத்தரவு கொடுங்க, அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள். அப்ப நான் என்ன செஞ்சேன், மறுபடியும் வந்து அவருக்கு நுழைய சொல்லிட்டு பஷரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் ஜன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு உங்களுக்கு நன்மாராயம் சொன்னார்கள் என்ற செய்தியையும் சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சேர்த்துட்டேன். சேர்த்த நேரத்தில் இவங்க என்ன செய்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது பக்கம் முடிஞ்சு, இப்போ எங்க இருக்குது, இடது பக்கம், இடது பக்கமாக அமர்ந்து கொள்றாங்க. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு காலையும் கிணத்துக்குள்ள போட்டுட்டு அவங்களோட கால் விளங்குற மாதிரி இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அபூபக்கர்லாம் இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படியே இருந்தார்கள். இப்ப இவங்க மூணு பேரோடையும் அந்த கிணத்துடைய கட்டு இருக்குது, அது பூரணமாகி விட்டது. இப்ப அந்த இவங்க மூணு பேரும் உட்கார்றதோட இன்னொரு ஆளுக்கு உட்காருவதற்கு இடம் கிடையாது, ஃபுல் ஆயிட்டு. இப்படி இருக்கிற நேரத்தில் நான் என்ன செஞ்சேன், யாரு, அபூ மூசா அஷ்அரி, நான் எந்த வேலையை செய்யறதுக்கு நான் கதவு கிட்ட வந்துட்டேன். இப்போ நான் என்ன செய்கிறேன், அல்லாஹ் யாருக்கு நலவன் நாடுறானோ அவரை கொண்டாந்து அல்லாஹ் சேர்ப்பான். அவரோட சகோதரனை தான் நினைச்சிட்டு பேசுறாரு. சரி, அப்படி இருக்கிற நேரத்தில் கதவு உசும்பியது. அங்க பார்த்தா யாருன்னு கேட்டா அவர் சொன்னார், உஸ்மான் இப்னு அஃபான். யார் அது? உஸ்மான் இப்னு அஃபான். அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், கொஞ்சம் தாமதமாக கொஞ்சம் இருங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சென்று நான் உத்தரவு கேட்டு விட்டு வருகிறேன். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து உத்தரவு கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ நேரத்தோட அபூபக்கர், உமர் இவங்களுக்கெல்லாம் உடனடியாக உத்தரவு கொடுத்தாங்க, ஃபபஷிரு பில் ஜன்னான்னு சொன்னாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்த நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக இருந்தார்கள். வக்கான முத்தக்கியன் ஃபஜலச, கொஞ்சம் சாஞ்சிருந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த சின்னத்தோடே அப்படியே நிமிர்ந்து இருந்து கொண்டார்கள், நிமிர்ந்து இருந்து கொண்டார்கள். இருந்து கொண்டு சொன்னார்கள், இதல்லஹு, அவருக்கு நீ உத்தரவு கொடுங்க, வபஷிருஹு பில் ஜன்னா அலா பல்வா துசீபுஹு, அவருக்கு நீங்க சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள். எப்படி சுவர்க்கம் கிடைக்கும் அவருக்கு? ஒரு சோதனை, அதற்கு பின்னால் அவருக்கு சுவர்க்கம் கிடைக்கும். என்ன சோதனை? அவருடைய வீடு முற்றுகையிடப்பட்டது. ஹலீஃபாவாக இருக்கிற காலத்தில் கடைசி நேரத்தில் அவருடைய வீட்டிலே அவர் கொல்லப்பட்டார். அப்ப இந்த சோதனை, இந்த சோதனைக்கு பின்னால என்ன இருக்கிறது? அவருக்கு சுவர்க்கம் இருக்கிறது. சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள். இப்ப அவங்களும் நுழையிறாங்க. அவங்கள்ட்ட இந்த செய்தியை சொல்லி அவங்களும் வராங்க. அப்ப அவங்க வந்து இப்ப பார்க்குறாங்க, அந்த கிணற்றை பார்க்குறாங்க, அந்த கட்டு நிறைந்து விட்டது. இப்ப மூணு பேர் உட்காரத்துல கட்டு நிறைஞ்சிட்டு. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன் பக்கமாக போய் அமர்ந்து கொண்டார்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தத்தோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவங்களோட கால் அப்படியே மறைச்சு கொள்றாங்க. கால் என்ன செஞ்சாங்க, மறைச்சு கொண்டாங்க. சரி, இந்த செய்தி இப்ப இந்த இந்த அறிவிப்பாளர்களை வரக்கூடிய ஷரீக்கன்னு சொல்லக்கூடியவர் சொல்றாரு, சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், ஃபஅவ்வல்துஹா. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த கிணத்து கட்டில உட்கார்றாங்க. அடுத்தது யார் வராங்க? அபூபக்கர் வராங்க. அதுக்கு பிறகு யார் வராங்க? உமர் வராங்க. அந்த கட்டு ஃபுல்லாவிட்டா அதுக்கு சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்களாம், இது அவர்களுடைய கபரை குறிக்கிறது. அதுக்கு விளக்கமாக சொல்லுவாங்கண்டா சொல்லுவாங்களாம், அவங்க மூணு பேரும் ஒரே இடத்தில் அடக்கப்படுவார்கள் என்பதை நான் விளக்கமாக எடுத்துக்கொள்கிறேன், ஒரு முன் அறிவிப்பாக நான் எடுத்துக்கொள்கிறேன் என்பதை அவங்க சொல்லுவாங்களாம். சரியா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபரு, அவங்களோட என்னது, ஒரு பக்கம் உமர் அபூபக்கர், அடுத்த பக்கம் என்னது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதை இவங்க அதுக்கு விளக்கமாக அவர்கள் சொல்வார்கள் என்பதை இந்த இடத்துல நாங்கள் பார்க்கலாம். சரி, இதில் வந்து எங்களுக்கு தெரியும் மூன்று சஹாபாக்களுடைய சிறப்புகள் வந்திருக்கு. அதில் முதலாவது எங்களுடைய இந்த பாடத்துக்கு தேவையான பகுதி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே நேரத்தில் இதில் நாங்கள் இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு பகுதியை நாங்கள் விளங்கணும் என்னென்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் சஹாபாக்களுக்கு இப்படியான நன்மாராயங்களை சொல்வார்கள் ஒன்று. இரண்டாவது வந்து சில எச்சரிக்கைகளையும் சொல்வார்கள். சில எச்சரிக்கைகளையும் சொல்வார்கள். என்ன எச்சரிக்கைகள்? பிற்காலத்தில் நடக்கக்கூடிய யுத்தங்கள் சம்பந்தமாகவும் சொன்னார்கள். என்னது, ஒரு ஒரு சஹாபியை சொல்லி அந்த சஹாபியை கொலை செய்யக்கூடிய கூட்டம் வந்து எல்லை மீறியவர்களாக இருப்பார்கள். அப்ப இப்படி சில சில எச்சரிக்கைகளை என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு யுத்தம் ஒன்று நடக்கும் என சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த யுத்த அந்த இடத்துல வந்து நாய்கள் ஊளையிடுற சத்தம் கேட்கும். இப்ப இப்படியான சில செய்திகளை என்ன செய்வார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம்? பின்னால் வரக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்வதற்காக வேண்டும். தன்னால ஏந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு நேர்வழிப்படுத்தக்கூடியவர்களாகவும் படித்துக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். வ ஆஹிரு Dawa அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.